ஜெய் வராஹி. Arivom Aanmeegam YouTube சேனலுக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த கேரள தாந்திரீக விளக்கு எப்படி ஏற்றுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த விளக்கு எல்லாரும் பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. இது கேரளா விளக்கு. கேரளாவில் இதை நில விளக்குன்னு சொல்லுவாங்க. நில விளக்கு நிலத்தில் வைக்கிறதுனால கூட இதுக்கு நில விளக்குன்னு பெயர். நில விளக்குன்னு சொல்லுவாங்க. இந்த விளக்கை முறையாக நம்ம வீட்டில் ஏற்றும் பொழுது நம்மளுடைய பல்வேறு வகையான பிரச்சனைகளை இந்த தீப ஒளியிலேயே தீர்க்க முடியும் அப்படின்னு தந்திர சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. கணவன் மனைவி பிரச்சனை, வீட்டில் தேவையில்லாத சண்டை சச்சரவுகள், மன நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, இது போன்ற பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த கேரள தாந்திரிக விளக்கை நீங்கள் முறையாக ஏற்றுனீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகள்லாம் படிப்படியாக குறையிறத நீங்கள் பார்க்கலாம். இப்போ இந்த விளக்கு எப்படி ஏற்றுறதுங்கிறத நம்ம பார்ப்போம். ஒரு விளக்குன்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் 3 பாகம் இருக்கும். கீழ்பாகம், நடுபாகம், மேல் பாகம். இந்த கீழ்பாகத்துக்கு பிரம்ம பாகம் என்று பெயர், நடுபாகத்துக்கு விஷ்ணு பாகம்னு பெயர், மேலே இருக்கிற இதுக்கு ருத்ர பாகம்னு பெயர், சிவனுடைய பாகம். இப்போ இதை நம்ம தேவையான பொட்டு வச்சு அலங்கரிச்சுக்கலாம். கீழே இருக்கிற பிரம்ம பாகத்தில் பிரம்மனுக்கு 4 முகம்ங்கிறதுனால 4 பக்கமும் 4 பொட்டு சந்தனம் குங்குமம் வச்சுக்கலாம். மஞ்சள் குங்குமமும் கூட வச்சுக்கலாம். நடுவில் விஷ்ணுவுடைய பாகம், அதில் ஒரு பொட்டு வச்சுப்போம். ஒரு பொட்டு வச்சா போதும். மேலே ருத்ரனுடைய பாகம், ருத்ரனுக்கு 5 முகம்ங்கிறதுனால அவருக்கு கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு, வடகிழக்குன்னு 5 பொட்டு வைக்கணும். சந்தனம் வச்சுட்டு அப்புறம் குங்குமம் வச்சுக்கோங்க. அதுபோல் எப்பொழுதும் இந்த விளக்குக்கு பசு நெய், சுத்தமான பசு நெய் தான் ஊற்றணும். கோழி நெய்யெல்லாம் ஊற்றக்கூடாது. சுத்தமான பசு நெய் ஊற்றலாம். அப்படி இல்லைன்னா வசதி இல்லாதவங்க சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றலாம். இது சுத்தமான நல்லெண்ணெய், செக்கு எண்ணெய்ன்னு கடையில் விற்கிறாங்க இல்லையா, சுத்தமான நல்ல எண்ணெயை ஊற்றிக்கிறோம். நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டு திரி போடணும். திரி எப்படி போடணும் அப்படின்னா, ஒரு திரி போடக்கூடாது, 2 திரி போடணும். இந்த மாதிரி 2 பக்கமும் ஒரு ஒரு திரியை போட்டு கிழக்கு முகமாக ஒன்று போடணும். அதுபோல் மேற்கு நோக்கி 2 திரி போடணும்.
தமிழ்நாட்டில் ஒரு முகம் ஏற்றுவாங்க, 5 முகம் ஏற்றுவாங்க. கேரள தந்திரத்தில் 2 முகம் ஏற்றணும். ஒரு முகம் கிழக்க பார்த்து இருக்கணும், ஒன்று மேற்க பார்த்து இருக்கணும். இது 2 முகம். ஏன்னா சூரிய பகவான் சூரியன் கிழக்க தோன்றும், மேற்க மறையும். அதுபோல் சந்திரனும் கிழக்கு மேற்காவே இருக்கும். அதனால் சூரிய சந்திரனை குறிக்கிறது மாதிரி இந்த ஒளி 2 பக்கமும் தீபம் ஏற்றணும். அதுபோல் ஒரு பக்கம் நீங்கள் தீபம் ஏற்றுனீங்கன்னா இதனுடைய நிழல் இந்த பின்பக்கம் விழும். இந்த நடுவில் இருக்கிற குமிழோட நிழல் இந்த பின்பக்கம் விழும். சுவாமி மேலே, சுவாமி படத்து மேலே அந்த நிழல் விழக்கூடாது. அப்படிங்கிறதுனால 2 முகமும் தீபம் ஏற்றணுங்கிறது கேரளா தந்திரம். அதுபோல் இதை ஏற்றும் பொழுது காலையில் ஏற்றுனீங்கன்னா காலையில் சூரியன் கிழக்க உதிக்கிறதுனால கிழக்க முதல்ல ஏற்றணும். கிழக்க முதல்ல ஏற்றி மேற்கு இரண்டாவதாக ஏற்றணும். நீங்கள் மாலை நேரத்தில், இரவு நேரத்தில் விளக்கு ஏற்றும் போது சூரியன் மேற்க போயிடும். அப்போ என்ன பண்ணணும்? மேற்க முதல்ல ஏற்றி கிழக்க ரெண்டாவதாக ஏற்றணும். அதான் கேரள தந்திரம்ங்கிறது. என்னென்னா, எதை செய்தாலும் அதில் ஒரு தந்திரத்தை கேரளாவில் வச்சுருப்பாங்க. அதை தான் கேரள தந்திரம் அப்படின்னு சொல்கிறது. இந்த முறைப்படி நாம் விளக்கேற்றும் பொழுது வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் படிப்படியாக நிவர்த்தியாகும். இன்னும் நீங்கள் அழைத்தவுடன் நீங்கள் விரும்பக்கூடிய தெய்வங்கள் உங்கள் வீட்டை நோக்கி வரணும்னா அதுக்கு எப்படி விளக்கேற்றணுங்கிறத அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.